மூணார் நல்லதண்ணி கல்லார் எஸ்டேட் பேக்கரி டிவிஷனில் காட்டு யானை தாக்குதலில் தோட்ட தொழிலாளி பெண் காயமடைந்தார். காலையில் வேலைக்கு செல்வதற்கிடையில்தான் இவர்கள் காட்டு யானைக்கு முன்பாக சிக்கியது. முகத்தில் காயமடைந்த ஷைனியை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். காலையில் தோட்ட தொழிலாளிகளுக்கு நேராகத்தான் நல்லதண்ணி கல்லார் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனில் வைத்து காட்டு யானையின் தாக்குதல் ஏற்பட்டது. வேறு தொழிலாளிகளுடன் ஷைனியும் தேயிலை தோட்டத்திற்கு வேலைக்காக சென்று கொண்டிருந்தார். சாலையில் நின்ற யானையை ஷைனி யானையின் முன்பாக சென்றபோதுதான் ஷைனி அதை பார்த்தது. உடனே அங்கிருந்து ஓடி தப்புவதற்கு முயல்வதற்கிடையில் தான் யானை தும்பிக்கையால் இவரை தாக்கியுள்ளதாக தகவல்.
ഇന്ന് രാവിലെ 5 മണിയോടുകൂടി കല്ലാറ് ഭാഗത്ത് ഷൈനി എന്ന് വിളിക്കുന്ന തോട്ടം തൊഴിലാളി രാവിലെ തോട്ടത്തിലേക്ക് പണിക്ക് പോകുമ്പോൾ ആനയുടെ മുന്നിൽ പെടുകയും ആന അവരെ ഓടിക്കാൻ ശ്രമിക്കുകയും അങ്ങനെ അവർക്ക് വീണ് പരിക്ക് പറ്റിയിട്ടുള്ളതാണ്. അപ്പോൾ ഇവിടെ ഇപ്പോൾ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത് 8 മണിക്കാണ് ഇവർക്ക് പണി സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത് തോട്ടത്തിൽ. പക്ഷേ എന്നാലും ഇവർ എത്രയും നേരത്തെ വെട്ടം വീഴുന്നതിന് മുമ്പ് തന്നെ മഞ്ഞൊക്കെ മൂടി കിടക്കുന്ന സമയത്ത് ഈ റോഡിലൂടെ തനിച്ചാണ് നടന്നു പോകുന്നത്. അപ്പോൾ അങ്ങനെയുള്ള സമയത്ത് അപകടം ഉണ്ടാകും. അപ്പോൾ അതിൻ്റെ അങ്ങനെയുള്ള പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാവാതിരിക്കാൻ വേണ്ടി കമ്പനിയായിട്ടൊരു ഈ വിഷയം ഒന്ന് ഡിസ്കസ് ചെയ്യുന്നുണ്ട്. ഈ 8 മണിക്കത്തെ പണിക്ക് ഇങ്ങനെ 5 മണിക്ക് തന്നെ അവർ വീട്ടിൽ നിന്ന് ഇറങ്ങി പോകുന്ന ഒരു സിറ്റുവേഷൻ ഒഴിവാക്കാൻ വേണ്ടിയിട്ട്. പിന്നെ നമ്മളെ സംബന്ധിച്ച് നമ്മൾ കൃത്യമായിട്ട് ഈ കല്ലാറ് നല്ലതണ്ണി ഭാഗത്ത് ആനയുണ്ടെന്നുള്ളത് കൃത്യസമയത്ത് തന്നെ അലർട്ട് കൊടുത്തിട്ടുള്ളതാണ്. വാട്സപ്പ് ഗ്രൂപ്പുകൾ വഴി മെസ്സേജ് വഴി അലർട്ട് കൊടുത്തു.
தாக்குதலுக்கு பின்பு யானை அங்கிருந்து பின்வாங்கி சென்றது. சம்பவத்திற்கு முன்பு காயமடைந்த ஷைனியை மூணாறில் மருத்துவமனையில் அனுமதித்தனர். வேனல் காலம் என்பதால் மூணாறில் தோட்டப்பகுதிகளில் காட்டு யானைகள் அட்டூழியம் அதிகரிக்கிறது. காட்டு யானைகள் நிரந்தரமாக மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்குவது மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி வருகிறது.
இது ஒரு கோர சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. காட்டு மிருகங்களை, குறிப்பாக ஆனை, இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை துன்புறுத்துவதை ஒரு நிலையாக கொண்டிருக்கு. அது எத்தனை முறை நம்ம சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கும் சர்க்காருக்கும் இதை பற்றி தெரிவித்து கூட சரியான தக்கதான நடவடிக்கைகள் எடுக்க முடியல. எல்லாம் கம்பெனி எடுக்கும் கம்பெனி எடுக்கும்னு சொல்றது மாத்திரம் ஆகாது. வனவிலங்குகளை பாதுகாக்கக்கூடிய சட்டம் உண்டாக்குனது சர்க்கார். அதே மாதிரி அந்த பாதுகாப்புல இருந்து அந்த மிருகங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கின்றதோ அதுபோல அந்த நாட்டில் வனங்கள் இருக்கக்கூடிய ஜனங்களையும் பாதுகாக்கிறதுக்குள்ள உரிமை அந்த சர்க்காருக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த சர்க்கார் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தோட்டம் தொழிலாளர்கள் வேலைக்கு போகிறது பெரிய பயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு.
காட்டு யானையின் அட்டூழியம் அதிகரித்த நிலையில் இந்த பகுதியில் நியமித்துள்ள RRT சங்கம் இங்கு யானைகளை கண்காணித்து வருகின்றன. இதற்கிடையில் தான் இந்த பகுதியில் காட்டு யானை தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. News bureau, Munnar.